மூச்சு காத்து போனதுக்கு அப்புறமும் கடைசியில உடம்புல ஒரு காத்து இருக்கும். அதுதான் இந்த உடம்பை ஊத வச்சு வெடிச்சு சிதற வைக்கிற காற்று.
வீங்க காற்று.
அந்த காற்று இப்படி காற்றுடைய தன்மை தெரியணுங்கிற காத்தான் உங்களுக்கு அழகா கேட்டேன்.
தூங்கும் போது வாங்குகிற மூச்சு சுள்ளுமாறி அது உயிர் காற்று போயிடும்.
சுழிமாறி போனாலும் போச்சு, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா.
மாயனார் குயவர் செய்த மண்ணும் மாட்டம் ஓடடா.
ஆகா ஆகா, அருமை அருமை தெய்வமே.
இப்படி
இப்போ உங்களை மாதிரி ஆளு சொல்லிக்கும் போது அப்படி பேச முடியும், மற்ற ஆள்கிட்ட கேட்க முடியாது. அதுக்காக தான் பேசுனேன். கோச்சுராயே, ரொம்ப சந்தோஷம்.
இருக்கட்டும்.
என்ன யாருன்னு தெரியுதா?
பார்த்தால் ஆண்மகன் போல் தோன்றுகிறது.
ஏன்னா நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு, நீங்க சந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
சரி, அது இருக்கட்டும்.
அவங்க முழிச்சிருக்கும் போது நீங்க எதை சந்திச்சு பேசணும்.
இது நம்பிராசன் கேள்விப்பட்டேன். நம்பிராஜங்கிறது என்ன இருக்காரு? இருக்காரா? என்னமா அவர் உங்களுக்கு?
செத்தா நல்லா தான் இருக்காரு. அவர் அப்பா வேணும்.
அப்ப அந்த அவர் மனைவி
அந்தம்மா தங்கமோனி தாத்தா அவங்களுக்கு பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க.
அது அப்ப ஓ பேரு யாருக்கு தெரியும்?
யாரு வேண்டாம்.
அம்மா வந்து சொன்னா தானே அப்பன் பேரு தெரியும்.
ஆமா, பெத்தாங்களா தவிட்டுக்கு வாங்கினாலும் யாரு வேண்டாம்.
சார், உன்னோட பெயர் எதுக்காக அங்க வந்திருக்கீங்க?
வீரத்தேவன். இந்த பொம்பளை பிள்ளை இருக்கிய அதுல துணைக்கு வந்தேன்.
எதுக்கு? என்ன செய்யுதுன்னு பாக்குறதுக்கா?
இல்லைங்க, அதுல ஒண்ணுக்கு ரெண்டு போச்சுனாக்கா கூட துணைக்கு போயிடும்.
எதுக்கு?
அவ்வளவுதான், வேற காவலெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம எல்லாம் போய் காக்க முடியுமாங்க?
முடியுமா? முடியுமா?
பொம்பளைய ஒரு ஆம்பளை காக்க முடியுமா?
எக்காலத்திலையும் முடியாது.
எத்தனை தண்டி ஆம்பளையும் சேர்த்தேன், அதெல்லாம் ஒரு மசரும் முடுங்க முடியாது. பொம்பளை நினைச்சா சோறு ஓடுற நேரத்துல சொல்லியை முடிச்சு விடுவா. நம்ம மீசியை முடிக்கிட்டே அலைய வேண்டியதா உட்காந்து நாங்களும் ஆறு தெரியும், ஒரு மசரும் முடுங்க முடியாது. அதுதான் சொன்னான். தற்காத்து தற்கா திருவள்ளுவர் சொன்னார். அது வரும், அது மறந்து வச்சு ஞாபகம் வர மாட்டேங்குது. சொற்காத்து சோறு விழா பண்ணு அப்படி அவளை தன்னைத்தானே ஒரு பெண் காத்து கொண்டாட்டார் இல்லையா?
ஆமா.
அதனால நம்ம காக்க முடியாது.
அதனால இப்ப அந்த பெண்மகளை வந்திருக்காங்கன்னு சொல்றீங்களே, பன்மையில சொல்வதனால் வந்திருக்கக்கூடிய பெண்மகள் வழி என்ன பார்க்கணுமே.
ஆஹா, என் தங்கச்சி வள்ளி பார்க்கலாமே. வள்ளி பார்க்கறதுக்கு முன்னாடி சைடிஸ் அவர் சொல்றது அதே தான். சைடில் ஒரு பிள்ளை இருக்குன்னு சொல்லுவாங்க, அதான் என் ஆளு.
அந்த பிள்ளைய உன்னுடைய ஆளு, அதை நான் என்ன செய்யணும்?
நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், உங்களுக்கு செய்ய சொன்னாங்களே. அப்ப நானே பேசாம இருக்கேன், அப்புறம் நீங்க என்ன போட்டு செய்ய முடியல?
இல்ல என்ன காரணம்? இல்லப்பா, நீ அழைத்து வந்தால் நான் செய்யறேன்.
என்ன பண்ணமா? நான் என்ன செய்யணும்னாக்கா இப்ப செய்ய சொன்னா செய்வீங்களா?
இல்ல இல்ல செய்யறேன் நானு. நீங்க பாருங்க.
என்ன அர்த்தம்லாம் பேசுறீங்க நீங்க? அதான் ஒரு முக்கால் கூட போட்டுக்கிறாரு வைங்க, அது வேற பிரச்சனை. அது என்ன பழக்கம்?
இப்ப நீங்க என்ன செய்றீங்க?
என்ன செய்ய முடியல? நான் சொல்ல செய்வீங்களா?
அந்த பிள்ளைய இங்க கூட்டி கொண்டாந்து விடுங்க, நான் செய்யறேன், நீங்க பாருங்க.
ஓஹோ, லைவாவா?
எப்படியோ நான் பாருங்க. ஓடிட்டு இருக்குங்க.
இது பரவாயில்ல, இது நமக்கு ஒரு சந்தர்ப்பம் தான்.
என்ன சந்தர்ப்பம்?
இப்படி ஒரு அமைப்பையும் பார்க்கலாம்.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ, நிலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ. சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே. இது தாய்மொழி குரலாய் ஒலிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ. நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட, நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட, ஏனோ துடிக்கின்றேன், ஏனோ துடிக்கின்றேன், இனம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனித்தால் இல்லையோ? ஆயிரம் ராகங்களே நான் சொல்வதை உன்மனம் ஏற்கட்டுமே. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே நான் சொல்வதை உன்மனம் ஏற்கட்டுமே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கேதும் வழியை காட்டுங்களே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ? ஓ கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? அன்பே, அத்தானே, எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
எவ்வளோ இங்க யாரும் வந்திருக்காரு தெரியுமா? சாமியார் வந்திருக்காரு, நாரத மகர்ஷி.
எந்த சுவாமி? நாரத மகரிஷியா? சுவாமி, சுவாமி, என்னை கண்டு காணாமல் இருப்பது மர்மம்தான்.
ஐயா அவர் ஒன்னுடைய கண்ணு காணாம தான் இருக்கார். ஏற்கனவே கூட்டிட்டு தான் நான் ஏறிட்டாரு.
அப்படியா?
நானே அந்த ரேஞ்சில் தான் இருக்கேன் பார்.
பரவாயில்லை. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
போடே.
பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா?
அதான்
வா வா சாமியாரே வா, கொஞ்சி கொடி ஓ கொஞ்சம் கிளி ஓ இஷ்டப்படி என்ன கட்டி போடி அட நீயாச்சி நானாச்சி. வர வர வா வா சாமியாரே வா, கொஞ்சி கொடி நீ கொஞ்சம் கிளி ஓ இஷ்டப்படி என்ன கட்டி போடி அட நீயாச்சி நானாச்சி.
நேரம்
செய்யும் தொழிலே தெய்வம்.
வாங்க, அடுத்த ஆள் வரணும். நசுக்க போறாரு சாமி, சீக்கிரம் வாங்க.
நாராயணா.
சுவாமி, நான் நன்றாக செய்தேனா?
ஆஹா. ஏப்பா வீரத்தேவா, எதுக்கு?
1500.
வேற வேலை அவருக்கு, தீபாவளி வசூல்.
ஆமா, யார் இந்த பெண்மகள்?
ஆமா, நீங்க அப்படியே அவுத்து
நீங்க அப்படியே கொடுத்துட்டாலும்
யார் இந்த பெண்மகள்?
நம்ம
அட நீ சொன்னது நான் செய்யறேன்னு சொன்னது இல்லையா, ஆசீர்வாதம் செய்கிறேன் நானே.
போயிட்டு தான் வந்து. அப்புறம் என்ன?
இருவரும் சேர்ந்து
இல்லையா லொல்லையா எல்லாம் இங்கே பேசக்கூடாது. கதை அடைச்சாச்சுன்னா காசு வரணும்.
இல்லை என்றால் அவருக்கு தூக்கம் வராது.
இருக்கட்டும், இதை வச்சு நீ பெரிய ஆளாகலாம்.
நான் நினைக்கிறேன் ஒத்து வர மாட்டேங்கிறா.
முயற்சி இருக்கட்டும். இருவரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நாளைக்கு சந்தோஷமா நல்லா இருக்கும்.
ஆஹா, ரொம்ப நாளைக்கு இருக்கலாம், சந்தோஷமா இருக்க முடியாது சுவாமி.
சந்தில தானே தோசை.
ஆமா, சந்தோஷத்துல இருங்க. இப்ப நான் வழியை பார்க்க வேண்டும்.
இன்னும் அழைக்கிறேன்.
அழைத்து வரும்.
அம்மா
சாப்பிட்டு ரெண்டு உருவத்தையும் பார்த்தா நம்ப மாட்டாங்க.
மூணு
வீணையனும் மேனியிலே தந்தையினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையினும் மேனியிலே தந்தையினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவனதே நெஞ்சினிலே ஆடும்போது ஓசை புதிய அனுபவம். ராத்திரியில்
பூத்திருக்கும் தாமரைதான் கண்ணும் ராஜசுகம் தேடி வரும் கூடி வரும் பெண்ணும்.
மாங்கனிகள் தொட்டிலே மன்னவர் இருப்பது யாரு? மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே மன்னவர் இருப்பது யாரு? மாலையிலே பரிமாறு.
சுகம் தேடும் ஆடகே சேனை தோழகே பரவ சுகம் தேடும் ஆடகே பகலும் உறவிடும் ராத்திரியில்
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரையா.
ராத சுகம் தேடி வர தூது விடும் கண்ணா. அண்ணா டாய் அண்ணே
பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு.
அண்ணா டாய் அந்த அளவுக்கு வேணானே. 40 50 இதுவே அதிகம் தான் நமக்கு.
சரி, நாம இது அது மாற்றி இல்லடா.
அப்படிலாம் ஏதோ உங்களை மாத்தி விட்டுருச்சு.
இப்போ நான் உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இடத்திற்கு மாமுனிவர் வந்திருக்கிறார்.
ம் எதுக்காக கூப்பிட்டீங்க? மாமுனிவர் வந்திருக்காரு.
சடாமுனிவருடைய மாமுனிவர் தேவகோட்டை
இல்லையா? மாமுனிவர் ஏய் தேவகோட்டை.
தேவலோக ரிஷி.
அண்ணே அது நாளைக்கு போறோம்னே தேவகோட்டை பக்கம்.
என்னது நாரத மாமுனிவர்.
நாரத மகரிஷி நம்ம இடத்தை தேடி வந்திருக்காரா? சுவாமியை பாத்தீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? நீங்க வாங்கின மட்டும் போதுமானே, நானும் வாங்கணுமா?
அவங்க பாருமா, இப்ப உங்க ஒத்தாச்சி பண்ற கொடுமையை பாருமா.
என்ன தானே? ஏனே
உங்க அண்ணி போட்டு நிமிஷம் கொடுக்காங்க.
பேசுங்க.
அவங்க சும்மா
ஐயா சுவாமி அழைத்து வாருங்கள்.
ஐயா
வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும். அண்ணா நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க.
சபாஷ்.
சுவாமிக்கு வரவேற்பு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு பின்னாலே தொடர்பா பேசுங்களேன்.
தங்கச்சி
அண்ணன் தானே, அண்ணன் தங்கச்சியை தொடுற மாதிரி தொட்டா பரவாயில்ல.
தங்கச்சி.
வா, உன் மனதிலே அப்படி என்ன சொல்லு.
ஆஹா
இல்லையே, ஓ மனசுல தான் அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, அதனாலதான் சொல்றேன்.
வா,
தொடாம. ஏய் அது முகம்.
உன்னை பிரிந்து நினைத்தால்
ஏய் தொடாத.
அண்ணே அண்ணே அழுகாதனே
அன்று ஒரு நாள்
அண்ணே, தயவு செஞ்சு சொல்றேன், நீ அழுகாதனே.
எல்லாத்துக்கிட்டையும் இதே வசனம் தான்.
நீ அழுதானே சிரிப்பு சிரிப்பா வருது.
நீ சிரிக்கிறதுக்காகத்தானடா நான் அழ வைக்கிறேன்.
என்னடா எப்பா தாங்க
சரி, கை எங்க போகுது?
போனே, எப்பதானே உள்ள போவ?
முடியலையே.
உன் நாடகம் இந்த அநியாயம் பண்ற.
உள்ள போகும் உள்ள போகும் தானே நான் எதிர்பார்க்கிறேன்.
போகாது.
போடா. ஒரு நாள் அப்படி யாரும் விட்டா அதே
வேணாமா, அப்படித்தானே பண்றீங்க.
பா.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருகவர். அண்ணே அண்ணே இந்த பாட்டுல அண்ணே, இந்த பாட்டுல. பொற்பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே வாணி கலைவாணி மகனாரதரே வருகைகள் வரமாகும் தவமுனிகே, வருகைகள் வரமாகும் தவமுனிகே, அகமகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனிகே. பொற்பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே வாணி கலைவாணி மகனாரதரே.